சிஎன்சியில் நமக்கு மல்டிபிள் மிஷின் சப்ளைஸ் இருக்குது. Like CNC lathe, CNC milling machine, CNC horizontal machining centre நம்ம ஹெச்எம்சின்னு சொல்லுவோம். சிஎன்சி வெர்டிக்கல் சென்டர் அதை வந்து நம்ம விஎம்சின்னு சொல்லுவோம். 5 axis CNC machining centre, CNC horizontal boring and milling machine, EDM actually wire cutting EDM, CNC laser cutting machines, CNC plasma cutting machine and 3D printers. இந்த லிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக சிஎன்சி யூஸ் பண்ணுறது, அதாவது கம்ப்யூட்டர் நியூமெரிக்கல் கண்ட்ரோல்ஸில் ஒர்க் பண்ணுற சிஸ்டம் மெஷின்ஸ் இதெல்லாம். நார்மல் வெர்டிக்கல் மிஷினிங் சென்டரில் 3 ஆக்சிஸ் மட்டும்தான் basic concepts: X axis, Y axis and Z axis. இதில் எக்ஸ் ஆக்சிஸ் அப்படிங்கிறது நமக்கு நார்மலாக இன் ஃப்ரண்ட் ஆஃப் மிஷினில் இருக்கும்போது left right movement bed move ஆகிறது வந்து நம்ம எக்ஸ் ஆக்சிஸ் சொல்லுவோம். ஒய் ஆக்சிஸ் வந்து ஃப்ரண்ட் பேக்கில் மூவ் ஆகிறத வந்து பெட் மூவ் ஆகிறத வந்து ஒய் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். அப் அண்ட் டவுனில் ஒர்க் ஆகிறத வந்து ஜி ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ சிஎன்சி மில்லிங் மிஷினோட மெயின் பார்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். First one base, second one bed, third one spindle, fourth one tool magazine and fifth one is control panel. These are the main parts in normal every milling machines. இதில் இங்கே நம்ம பார்க்கலாம், இதுதான் வந்து அவுட்லெட் ஆஃப் விஎம்சி மிஷினோட அவுட்லெட். இதில் கீழே பாட்டமில் வந்து ரெஸ்டிங் இருக்கிறத வந்து பேஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே வந்து பெட் இருக்கும். பெட்டு வந்து எக்ஸ் ஒய் ஆக்சிஸ்லலாம் மூவ் ஆகிறதுக்கு வந்து பெட் இருக்கும். அதில் தான் நம்ம ஜாப் ரெஸ்டிங் வச்சுட்டு நம்ம மிஷினிங் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்பிண்டில். ஸ்பிண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூல் எல்லாமே லாக் பண்ணிவிட்டு மிஷின் கட்டிங் டூல்ஸ் எல்லாமே லாக் பண்ணிவிட்டு ஸ்பிண்டில் ஆர்பிஎம் ரொட்டேட் பண்ணி விட்டு நம்ம மிஷினிங் பண்ணுவோம். அதே மாதிரி இங்கே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா டூல் மேகசின் இருக்குது. நம்ம நம்பர் ஆஃப் டூல்ஸ் யூஸ் பண்ணுறதுல மேகசினில் லோட் பண்ணிக்கலாம். அடுத்து கண்ட்ரோல் பேனல். கண்ட்ரோல் பேனல் வந்து நமக்கு மேஜர் பர்பஸ் மெயின் ரோலாக யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎம் ஸ்பீடு, XYZ ஆக்சிஸோட மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பேனல் போர்டு மூலியமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து நம்ம main control of all machines. Then இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிஎன்சி கண்ட்ரோல் சிஸ்டம் என்னென்ன கண்ட்ரோல்ஸ்க்காக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபனோக், சினியூமெரிக். சினியூமெரிக்ங்கிறது சிமெண்ட்ஸ் கண்ட்ரோல்னு சொல்லுவோம். Heidenhain control, Mitsubishi control, Haas and Mazak, then extra நிறையா ஓஎஸ் கண்ட்ரோல்ஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து அதில் மேஜராக யூஸ் பண்ணுறது வந்து Fanuc, Sinumerik and Heidenhain controls தான் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். இந்த கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து லைக் ஓஎஸ் மாதிரி தான். ஒரு சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து இந்த கண்ட்ரோல்ஸில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் வந்து நம்மளால் ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த கண்ட்ரோல்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு வந்து ப்ரோக்ராமிங் கோட்ஸ்லாம் வந்து க்ரியேட் ஆகும்.